வணக்கம், நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 28/10/2025 அருமையான செவ்வாய்க்கிழமை, விசு வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 11ஆம் நாள் கந்த சஷ்டி சிறப்பாக நிறைவு. பல இடங்களில் கந்த சஷ்டி நல்ல சிறப்பாக கொண்டாடி பல பேர் வீடியோ அமைச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பல பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. கந்த சஷ்டி வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கந்த சஷ்டியில் விரதம் இருந்தவர்கள் நீங்கள் வந்து உடனே 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைன்னு பார்க்காம உட்ரான் நான்வெஜ்ஜா 6 நாள் வந்து இருந்துட்டா புரட்டாசி மாதம் பிடிச்சி, தீபாவளி அமாவாசை பிடிச்சி, கந்த சஷ்டி பிடிச்சி செவ்வாய்க்கிழமையே வச்சு வெளுத்துருவான். அப்படிலாம் போய் இறங்கிடப்படாது. செவ்வாய்க்கிழமை சிக்கனை பிடியுங்கள், சிங்கார வேலவனை, முருகனை, அழகனை, குலகனை. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் முருகனுக்காக அப்படியே நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு போய் சஷ்டியில் பார்க்க முடியாத முருகனை போய் பாட்டுவாங்க. சஷ்டி அன்னைக்கு போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு ஒரு சிலர் விலகி இருந்தீங்க இல்லையா, அவங்கெல்லாம் போய் கண்குளிர போய் அந்த முருகனை போய் பார்த்து விட்டு வாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருமுருகன் பூண்டி திருமுருகநாதரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. ஏன்னா சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பிறகு முருகன் திருமுருகன் பூண்டிக்குத்தான் வந்தார் அப்படிங்கிறது வரலாறு. ஸோ திருமுருகன் பூண்டியில் போய் வழிபாடு பண்ணுங்க. சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவன் என்ன இருந்தாலும் சிவபக்தன் இல்லையா, அவன் மேல கையை வச்சாலும் அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறது. அந்த புத்தி சுவாதீனத்துக்காக முருகன் வந்து மாதவி வனம் அப்படிங்கிறதான் திருமுருகன் பூண்டி. அந்த மாதவி வனத்துல தன் தந்தையாருடைய உருவத்தை சிவலிங்கமாக பிடித்து அதற்கு அபிஷேகம் செய்கிறார். இன்னைக்கு நம்ம சிறப்பு குழந்தைகளுக்கு அந்த கோயில் தான் கொடுக்குறோம். ஸோ இந்த சஷ்டி அன்னைக்கு முருகனே தன் சித்தப்பிரமை தெளிந்த இடம். அந்த இடம் நமக்கே நிறைய பித்து பிடிச்சிருக்கு, சித்தப்பிரமையெல்லாம் பிடிச்சிருக்கு. அதையெல்லாம் தெளிகிறதுக்கு திருமுருகன் பூண்டி போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. திருமுருகநாதர் அப்படின்னு சுவாமிக்கு எந்த ஊர்லயும் பேர் கிடையாது. திருமுருகன் அப்படிங்கிற பேரும் சுவாமிக்கு வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. திருமுருகநாதன் சிவபெருமானுக்கு வேற எங்கேயும் பேர் இருக்கிறதாக கேள்வி கூட கிடையாது இது வரைக்கும். திருமுருகன் பூண்டியில் மட்டும்தான் இந்த அதிசயம். ஆறுமுக பெருமானாக எம்பெருமான் வீட்டிருக்கிறார். அங்கே சிவபெருமான், முயங்கு பூமுலையம்மன் தாயார். ஸோ அருமையான தாயார் சந்நிதி, தந்தையார் சந்நிதி, மகன் சந்நிதி. உள்ள போனீங்கன்னா விநாயகர் அப்படியே உள்ள போகும்போதே கம்பீரமாக ராஜ கம்பீர நாடாளும் நாயக அப்படியே விநாயகர் அப்படியே ராஜ கணபதியாக அமர்ந்திருப்பார். இந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் போய் பார்க்க வேண்டும். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 4:35 வரைக்கும் சஷ்டி, பின்பு சப்தமி. பிற்பகல் 1:08 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். அதிகாலை 5:47 வரைக்கும் சுகர்மம், அதன் பின்பு திருதி. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை 4:35 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு மாலை 4:59 வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கடகத்தில் வழக்கம் போல் அதிசார பயிற்சியில் உச்சம், கேது சிம்மத்தில், சுக்கிரன் நீச்சம் கன்னியில், சூரியன் நீச்சம் துலாமில், புதனோட செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு போய் ரெண்டாவது நாளாக அங்கே இருக்கிறார். என்னங்க நாள் கணக்கெல்லாம் என்றீங்கன்றீங்களா?
செவ்வாய் ஆட்சி விருச்சகத்தில், சந்திரன் தனுசுல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை.
இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.